வணக்கம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இயற்கையிலேயே சுபகிரகமாகவும் கன்னிராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை நட்புகிரகமாக பார்க்கிறார். எனவே சுக்கிர பகவான் உங்களுடைய கன்னிராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் அதிர்ஷ்டயோகங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடியவராகவும் மிகச்சிறந்த அருமையான கிரகமாக கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் இப்போது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். இந்த விரயஸ்தானம் என்பது சிம்மம் ராசி சூரியனின் ஆட்சி வீடாகும். சுக்கிரனின் பார்வையில் சூரியன் பகைகிரகமாக இருக்கிறார். சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகைகிரகமாக இருக்கிறார். எனவே பகைகிரகமான சூரியனின் ஆட்சி வீட்டிற்குள் சுக்கிரன் நுழைவதால் முன்னெச்சரிக்கையாக விஸ்வரூபமெடுக்கிறார். எனவே சுக்கிர பகவானால் மிகப்பெரிய அளவிலான தானாகவே நடக்கின்ற நல்லவைகளாக பல விஷயங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக சுக்கிரன் இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரனின் பகைகிரகமான சூரியன் வீட்டில் சஞ்சரிப்பதால் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை தானாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண்விரய செலவுகள் அத்தனையும் சுப செலவுகளாக மாற்றிக் கொடுக்கிறார். உங்களுடைய வீண்விரய செலவுகளை கட்டுப்படுத்தி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப செலவுகளை அதிகப்படுத்தக்கூடிய யோகங்களை வாரி வழங்குகிறார். சுக்கிர பகவான் ராசிக்கு 2, 4, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ பயணிக்கும்போது நற்பலன்களை அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தில் இருக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்கள் தானாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக சுக்கிரன் திகழ்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நிலைமையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு நல்ல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான கிரகமாக கருதப்படுகிறார். 9 கிரகங்களிலேயே திடீரதிர்ஷ்டங்களையும் திடீர் யோகங்களையும் திடீர் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன்தான். சுக்கிரனின் அனுக்கிரகம் அருளாசிகளிருந்தால் மட்டும்தான் இவ்வாறான நல்லபல அதிர்ஷ்ட நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிர பகவானுடைய அருள் ஆசிகள் இல்லை என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமென்பது கனவாக மட்டுமே இருக்கும் என்பதை தவிர நன்மைகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்காது.
இப்படிப்பட்ட சுக்கிரன் இப்போது மிகவும் பலமாக ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சூரியன் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகனான புதன் போன்ற இரண்டு கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தில் அதிகபட்ச நன்மைகளை வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு மிகச்சிறப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பாக்கியங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் பூமாதேவியின் அருள் ஆசி பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவான் குருபகவானை நோக்கி பயணித்து குருபகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு 9ஆம் இடத்தில் பலமாக குருமங்களயோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சனி பகவான் ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் அமோகமான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு நல்ல முறையில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி செல்வ செழிப்பு வசதி வாய்ப்புகள் குடும்பத்தில் முன்னேற்றங்கள் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் என எல்லாவற்றையும் இனிதாக பிரம்மாண்டமாக அதிரடியாக நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் செலவுஸ்தானத்திற்குள் சென்றிருப்பதால் கண்டிப்பாக விரய செலவுகளை தவிர்க்க முடியாது. என்றாலும் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் சொத்து ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி பணத்தை முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சுக்கிரன் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆக எல்லா விரய செலவுகளையும் இந்த மாதிரியான சுப செலவுகளாக மாற்றுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் புதிதாக இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் புதிய தொழில் தொடங்கலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம். புதிய முதலீடுகளை அதிக அளவில் தாராளமாக மேற்கொள்ளலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகளில் நல்லபல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வீண் விரய செலவுகளை திருமணம் காதுகுத்து வளைகாப்பு புதுமனை புகுவிழா புதிய கடை திறப்பு விழா என பல்வேறு விதங்களான சுப செலவுகளாக மாறுவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானால் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் நிரந்தர வருமானங்களை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல மாற்றங்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். மனமகிழ்ச்சி மனநிம்மதி பெறக்கூடிய விதத்தில் நல்லபல அருமையான நிகழ்வுகளை கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார்.
இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் குரு சுக்கிரன் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் எந்தவிதமான சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் மனமகிழ்ச்சியை மனநிம்மதியை மனநிறைவை பெறக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக அமையும். சீமந்தம் திருமணம் என பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ராசிக்கு 12ஆம் இடமென்பது நிம்மதிக்கு உரித்தான இடமாக கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய மனநிம்மதி அதிகரிக்கக்கூடிய விதத்தில் புனித யாத்திரைகளை ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் ஏதேனுமிருந்தால் அவை வெற்றிகரமாக சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை குரு சுக்கிரன் செவ்வாய் உள்ளிட்ட மேலும் பல கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சிறப்பு. நல்லபல முன்னேற்ற திட்டங்களை செயல்படுத்த வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவற்றை சிறப்பாக செய்து வெற்றிகளை அடைந்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த தருணத்தில் உண்டு. ஜீவனகாரகராக தொழில்காரகராக உத்தியோககாரகராக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் வக்ரநிலையில் உள்ளார். எனவே உத்தியோகம் சார்ந்த நல்ல வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகியுள்ளது. எனவே இந்த நேரத்தில் புதிதாக உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக நீங்கள் எந்த முயற்சியை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். அவைகள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முதல் தர யோகமாக அமைகிறது. உத்தியோகத்தில் அலுவலக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் மேல் அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். தற்காலிக பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாறுவதற்கான மிகச்சிறப்பான யோகங்கள் உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பல நல்ல உத்தியோகம் சார்ந்த மாற்றங்களையும் சலுகைகளையும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறைக்கு சம்பந்தப்பட்ட எல்லா வகையான கிரகநிலைகளும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை லாபங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில்தான் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே லாபங்கள் பிரம்மாண்டமாக அதிரடியாக உயர்கிறது என்பதை நீங்கள் கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்கலாம். உத்தியோகம் சார்ந்த அடுத்தடுத்து பல புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய யோகங்களை சுக்கிரன் இனிதாக நிறைந்து கொடுக்கிறார். கலைத்துறை அரசியல் துறை போன்றவற்றில் மிகச்சிறந்த வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. தொழில்துறையில் இறக்குமதி ஏற்றுமதி துறை உள்பட பல்வேறு விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது.
மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களின் படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பும் ஆதரவும் கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இருண்ட வாழ்க்கையில் நல்ல காலம் வந்துவிட்ட மிகச்சிறந்த காலகட்டமாக சுக்கிரன் மாற்றுகிறார். மேலும் பல்வேறு வகைகளான புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு பணியாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய முயற்சி உறுதியாக இருக்கக்கூடிய முயற்சியாக இந்த சுக்கிரபெயர்ச்சி அமைகிறது. இந்த காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் திட்டமிட்ட எல்லாவிதமான காரியங்களையும் செய்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றலை செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் செவ்வாய் குருபகவானோடு சேர்க்கை பெற்று 9ஆம் இடத்தில் பலமாக குருமங்கலயோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே வருமானங்களும் விளைச்சல்களும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதிதாக விளைநிலங்கள் வாங்குவதோடு மட்டுமில்லாமல் மனதிற்கு பிடித்தபடி பல்வேறு விதங்களான விவசாயம் சார்ந்த நவீன இயந்திரங்களை வாங்குவதற்கான யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உயர்கல்வி சார்ந்த திட்டங்கள் பணிகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் அனுகூலமான காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான சுப நிகழ்வுகளும் இந்த காலகட்டத்தில் அடுத்தடுத்து ஒன்றன்பின் ஒன்றாக நிறைந்து நடந்தேறுவதற்கான முதல் தர யோகம் நிறைந்த காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது. மேலும் பல்வேறு விதங்களில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லா வகையான சிக்கல்களும் தடைகளும் சிரமங்களும் தாமதங்களும் நீங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.